ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நம்ம எல்லோரும் கார்த்திகை தீபம் திருநாளை நேற்றைய தினம் திருக்கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில் ஏற்றப்பட்டு நம்மளுடைய வீடுகள்லேயும் ஏற்றி வழிபாடு செய்திருப்போம். இந்த கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்கு எந்தளவுக்கு மிக மிக முக்கியமான வழிபாடோ அதே போல் மகாவிஷ்ணுவுக்கும் நாளைய தினம் பாஞ்சராத்திர தீபம் என்பது விஷ்ணு பகவானுக்கும் வைணவர்களுக்கும் சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக சொல்லப்பட்டுள்ளது. காக்கும் கடவுளான விஷ்ணு ஜோதி ரூபமாக காட்சியளித்த நன்னாளை தான் இந்த பாஞ்சராத்திர தீப திருநாளாக நம்ம கொண்டாடி வருகின்றோம். இந்த பாஞ்சராத்திர தீபம் என்று நாளைய தினம் வரவிருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நம் வீட்டு பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவானை எப்படி வழிபாடு செய்தால் குடும்ப கஷ்டங்கள் தீரும், அடுத்த வருடம் நமக்கு எப்பொழுதுமே சுகமாக அமைய இந்த ஒரு நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம முழுவதுமாக பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். பதினைந்து பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாளில்தான் இந்த பாஞ்சராத்திர தீபத்திருநாள் வந்திருக்கிறது. நாளை மாலை இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றினால் அடுத்த வருடம் முழுவதும் பண கஷ்டம் இல்லாமல் வாழலாம். மன கஷ்டமும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் நல்ல ஒரு நிலையில் நீங்கள் வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை நமக்கு விஷ்ணு பகவான் அமைத்து தருவார் அப்படிங்கிறதான். இந்த தீபத்தை நாளை மாலை உங்கள் வீட்டில் ஏற்றிய பின் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையும் நீங்கள் மேற்கொள்ளுங்க.
சில பேர் பரணி என்றே பரணி தீபத்தன்றே தீபம் ஏற்றியிருந்தால் பரணி துவங்கி மூன்று நாட்கள் மட்டும்தான் தீப வழிபாட்டை வீட்டில் மேற்கொள்வார்கள். ஆனால் இந்த வருடம் நான்காவது நாள் விஷ்ணு பகவானுக்கு உகந்த இந்த பாஞ்சராத்திர தீபம் வந்திருக்கிறது. ஆகவே நாலாவது நாள் தவறாமல் இந்த தீபத்தை அனைவருமே வீட்டில் ஏற்ற வேண்டும். மிகவும் ஒரு விசேஷமான நாள். எப்படி திருக்கார்த்திகை தீபத்தன்று நம்ம சிவபெருமான வழிபாடு செய்கிறோமோ அதே போல் இந்த பாஞ்சராத்திர தீபம் அன்று விஷ்ணு பகவானை நம்ம வழிபாடு செய்யணும். ஹரியும் அரனும் ஒன்று தான். அதனால் இருவரையுமே வழிபாடு செய்வது நமக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது.
வீட்டில் இருக்கும் விஷ்ணு பகவானின் திருவுருவ படத்திற்கு துளசி இலைகளால் வாசனை நிறைந்த பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்கள். விஷ்ணுவின் முன்பு ஒரு தாம்பூலத்தட்டில் ஐந்து மண் அகல் விளக்குகளை வட்ட வடிவில் தட்டில் வைத்துக்கோங்க. அந்த ஐந்து மண் அகல் விளக்குகளையும் வட்ட வடிவில் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் எங்களால் வாங்க முடியலை அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் கூட ஊற்றலாம்.
நெய் அவ்வளோ பணம் நம்மளால் செலவு செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். விஷ்ணு பகவானுக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்றால் அது அக்கார வடிசல் தான். நாளைய தினம் அக்கார வடிசல் செய்து நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் உங்களால் செய்ய முடியாது என்றால் உங்களுக்கு தெரிந்த இனிப்பு வகை நெய்வேத்தியத்தை விஷ்ணு பகவானுக்கு செய்து வைத்து மனமுருகி பிரார்த்தனை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது சீக்கிரம் சரியாகிவிடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நாளைய தினம் வீடு முழுவதுமே விளக்கேற்றி அலங்கரிக்க முடியவில்லை என்று சொல்பவர்கள் பூஜை அறையில் இந்த ஐந்து விளக்கை மட்டுமாவது விஷ்ணு பகவானை நினைத்து ஏற்றுங்கள். விளக்கேற்றும் போது நாராயணா நாராயணா கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தையும் வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சேர்ந்து சொல்லுங்கள். வீட்டில் சுபிட்சம் நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதான். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விளக்கேற்றும் பொழுது வீட்டில் உள்ள நம்ம இப்போ குறிப்பிட்ட விளக்குகளை மட்டும் போடுவோம். மின் விளக்குகளை கூட பார்த்திங்கன்னா நம்ம குறிப்பிட்ட ஹாலில் இப்போ இத்தனை எல்லா நிறைய விளக்கு இருந்தாலும் ஒரு நாலஞ்சு இருந்தாலும் கூட ரெண்டு விளக்கை மட்டும் போட்டிருப்போம். ஆனால் அந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றும் பொழுது வீடு எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறையும் வெளிச்சம் பெறும் அப்படிங்கிறது. அதனால் வீட்டில் உள்ள எல்லா லைட்டையுமே பார்த்திங்கன்னா அந்த விளக்கேற்றுற டைமில் நம்ம போட்டு வைப்பது மிகவும் சிறப்பு. அது எந்த சின்ன லைட்டாக இருக்கட்டும் பெரிய லைட்டாக இருக்கட்டும் எல்லா லைட்டையுமே பார்த்திங்கன்னா வீடே அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும் பொழுது தான் அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். விளக்கேற்றும் பொழுது இப்போ நேற்றுக்கு ஏற்றிருப்பீங்க, இன்றைக்கி ஏற்றிருப்பீங்க, நாளைக்கு பரணி தீபத்துலேயும் ஏற்றிருப்பீங்க. இந்த நாலு நாட்களும் நம்மளுடைய இல்லமானது இந்த மண் அகல் விளக்குகளாலும் மின் விளக்குகளாலும் ஜொலிக்கும் பொழுது நமக்கு இறை கடாட்சம் அப்படிங்கிறது வீட்டில் நிறைவாக வரும் அப்படிங்கிறதான். நாளைய தினம் ஒரு முறையாவது வீட்டில் சகஸ்ரநாமத்தை சத்தத்தோடு ஒலிக்க விடுங்கள். டிவியில் போட்டாலும் சரி, கைபேசியில் போட்டு விட்டாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம் கேட்பது படிப்பது கோடி புண்ணியம். நாளைய தினம் இந்த வழிபாட்டை அனைவரும் தவறாமல் செய்ய அந்த விஷ்ணு பகவான் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டத் தொடங்குவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் அனைவருமே நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை விளக்கேற்றுங்க. வீடு முழுக்க ஏற்றனாலும் இந்த ஐந்து விளக்கை கட்டாயம் ஏற்றணும். ஒரு தட்டில் எடுத்து வச்சு இந்த ஐந்து விளக்கையும் மண்ணகல் விளக்கையும் போட்டு நம்ம ஏற்றுவது வீட்டுக்கு சுபிட்சத்தை கொடுக்கும், நமக்கும் நல்ல வாழ்க்கை முறையை அமைத்து தரும் அப்படிங்கிறது தான். எந்த ஒரு கடவுளை நீங்கள் வழிபட்டாலும் முதல்ல அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது கட்டாயம் முதல்ல வந்துடணும். கடவுள் மீது நம்ம வைக்கின்ற அந்த நம்பிக்கை தான் நம்பிதும் அந்த நம்பிக்கையானது எழும். நம்ம நம்மீலும் நம்பிக்கை இல்லாமல் கடவுள் மீது நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பலன் எந்த ஒரு விளக்கேற்றி எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் அதில் நமக்கு பெரிதாக பலன் இருப்பது கிடையாது.
அதனால் எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. அப்போ தான் அது எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்மளால் முடியாது அப்படின்னு நம்ம போயிடுவோம். ஆனால் அதை முயற்சியோடு செய்தவங்க நிறைய பேர் வெற்றி பெற்றிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நமக்கு நம்பிக்கையின்மை காரணமாக தான் நம்ம அதிலிருந்து வெளியேறி இருப்போம். அந்த பயம் இருக்கக்கூடாது. எல்லாரும் நம்மளை போல் ஒரே மனிதர்கள் தான். ஆனாலும் நமக்கு அந்த தயக்கம், பயம், கூச்சம் இதெல்லாம் இருக்க போய் நம்ம என்ன பண்ணுவோம், பின்வாங்கி விடுவோம். ஆனால் அந்த இடத்துல இறங்கிட்டோம், அவங்கள மாதிரி அதே மாதிரி நம்ம செயல்பட ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு அது ஈஸியாக கூட இருக்கும். அதனால் எதுலேயுமே ஒரு பயமோ கூச்சமோ இல்லாமல் நீங்கள் துணிந்து இறங்கும்போது அது வெற்றியை காணக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு அப்படி இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா நீங்கள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்யணும். எனக்கு வேண்டிய அந்த பலத்தையும் ஞானத்தையும் அந்த சக்தியையும் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் முழு நம்பிக்கையோட இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது அவர் உங்களுக்கு எல்லாத்தையுமே வாரி வழங்குவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதனால் நீங்கள் எப்பொழுதெல்லாம் வழிபாடு செய்கிறீங்களோ கடவுளை முழு நம்பிக்கையோடு வழிபாடு செய்யுங்க. அது எந்த தெய்வமாக இருக்கலாம், எல்லாமே ஒரே ரூபந்தான். அதனால் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் இந்த கடவுள் தான் அந்த கடவுள் தான் இல்லாமல் எல்லாம் ஒரே கடவுள் தான் அப்படின்ட்டு மனதார நினைத்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. எல்லாம் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.